அதே வகையில் இந்த உருவத்தை உருவாக்குற வகையில தான் கேமரா, போட்டோ ஸ்டூடியோ, சினிமாவுக்காக எடுக்கக்கூடிய அந்த பாதை, ஆட் ஃபிலிம்ஸ், இந்த எல்லா வகையும் ஒன்னோட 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 ஒன்று லிங்காக இருக்கும். இது எல்லாமே மியூசிக், ரெண்டாவது பிக்சர்ஸ், இமேஜஸ், இது ரெண்டோட சேர்ந்தது தான். ரெண்டு ரெண்டையும் பிரிக்க முடியாது. மியூசிக் என்பது சினிமாவிலிருந்து பிரிக்க முடியாது. இன்னைக்கு வந்து எந்த அளவுக்குன்ற ஒருத்தர் ஒரு ஸ்டூடியோ வச்சு நடத்துறாரு கொள்றாருனாவே அவரால் அந்த மியூசிக்கை பிரிக்க முடியாது. ஏன்னு ஸ்டூடியோ வச்சிருக்கிறாரு, ஒரு கேமராவில் ஒன்று எடுக்கிறாருன்னா அதுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் பிஜிஎம் கொடுங்கன்னு கேட்பார் ஒருத்தர் வந்து. இந்த பிஜிஎம்ஐ எப்படி ஒரு மியூசிக் போட ஒரு ஒரு முஸ்லீம் செய்ய முடியும்? எந்த அளவுக்கு கேட்டால் இதில் நம்முடைய அறியாமை எல்லாம் பாதுகாக்கணும். எந்த அளவுக்குன்னு கேட்டால் இதெல்லாம் தப்புன்னு நினைக்கிறவங்களே அவங்க போடக்கூடிய யூடியூப் சேனலில் அவங்க போடக்கூடிய அந்த ஆரம்பத்தில் போடக்கூடிய சில அந்த வீடியோஸில் பிஜிஎம் போடுவாங்க. நிறைய இருக்குது. அதாவது மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் மூலமாக ஒருத்தர் மியூசிஷியனாக இருக்கிறது தான் வந்து ஹராமுன்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. மியூசிஷியனாக இருக்கிறது ஹராமு. ஆனால் அந்த ஹராமானதில் அங்கே பெரிய அளவில் நடக்கும்போது இங்கே குத் சின்ன சின்னதாக கொஞ்சம் பிஜிஎம் கொடுக்கறது, அந்த சில மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் அதுக்கான சில மியூசிக்லாம் இருக்குது இல்லையா, அதை போட்டுக்கிறது. இன்னும் சிலர் அல்லாஹ் நம்மை மன்னிக்கணும், அவங்களுடைய ஃபேஸ்புக் அதில் ஸ்டோரி அதுக்கான சில சின்ன ரீல்ஸ் ஷார்ட்ஸ்ன்னு வரும்போது அதுக்கு அவன் கொடுக்கக்கூடிய மியூசிக்கை அவங்க ஆட் பண்ணிக்கிறாங்க. அல்லது ஏதோ ஒரு அவங்க வைக்கக்கூடிய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் அதெல்லாம் அந்த மியூசிக்கை ஆட் பண்ணிக்கிறாங்க. இன்னும் அடுத்த லெவலில் இதெல்லாம் அளவு இல்லாவிட்டாலும் குறைஞ்சபட்சம் மொபைலில் வைக்கக்கூடிய ரிங் டோன், டைலர் டோன் இதுல எல்லாம் மியூசிக் ஆட் பண்ணிக்கிறாங்க. அது சினிமா அல்ல சினிமா அல்லாத மியூசிக். இன்னும் சிலர் சில சமூக ரீதியான பணிகள்னு வந்தா அதுக்கு மியூசிக் தேவைப்படலாம், அந்த மியூசிக் ஒன்றும் தப்பு இல்லைன்னு நினைக்கிறாங்க. உதாரணத்துக்கு கம்யூனிஸ்டுகளை பார்த்தா அவங்க வந்து சில மேடைகள்ல அதுக்காக சில பறை அடித்து பறை முழங்கி சில பாட்டுகளை பாடுவாங்க. அதுல சமூக ரீதியான கருத்துக்கள் இருக்கும், சமூக தீமைகளை கண்டிக்கிறது இருக்கும், அதை விமர்சிக்கிறதா இருக்கும், அரசியல் ரீதியான எதிரிகளை வந்து பெரிய கேள்வி எழுப்பக்கூடியதா இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். இதனுடைய பாதிப்பு கம்யூனிஸ்டுகள் இருக்கிற பாதிப்பு முஸ்லீம் ஜமாத் தலைவர்கள், கட்சிகள், அமைப்புகள் இவங்கள்ட்ட வந்துருச்சு. அவ இன்னைக்கு எந்த அளவுக்கு மாறி போச்சுன்னா அல்லாஹ் மன்னிக்கணும், மிகப்பெரிய வழிகேடு அது. முஸ்லிம்கள் லட்சக்கணக்கான பேர் கூடியிருக்கக்கூடிய ஒரு பெரிய மாநாடுகள் நடக்கும் போதும் அங்கே அந்த மாநாடு நடத்தக்கூடியவங்களும் முஸ்லீம்களா இருந்து அங்க வந்திருக்கிறவங்களும் லட்சக்கணக்கான முஸ்லீம்களா இருந்தும் அங்கே வெளிப்படையாக மேடையிலேயே ஆட்டம் பாட்டத்தோடையே சமூக ரீதியான கருத்துக்களை நாங்கள் முன்வைக்கிறோங்கிறதுக்காக மியூசிக்கு அதே இடத்துல மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வச்சு இசைக்கக்கூடிய ஒரு போக்கை பார்க்குறோம். அதுக்கு வந்து பல நேரத்தில் அரசியல் ரீதியான பூச்சு. அல்லாஹ்வோட நாளைக்கு நம்ம என்ன பதில் சொல்ல போறோம்? இதுக்கெல்லாம் நான் இதுதான் இதுக்காக தான் யாரெல்லாம் செய்தேன், நீ தடுத்திருக்க ஹதீஸில் இப்படி வந்திருக்குது அப்படிலாம் இருந்தா நான் இதுக்காக தான் செய்தேன், நாளைக்கு என்ன பதில் சொல்ல முடியுமா? நாம ரொம்ப கவலைக்குரிய விஷயம். அதாவது எப்போ சுண்ணாவை விட்டு நம்ம தூரம் போகிறோம், அல்லாஹ்வுடைய உதவியே வராது. முதல்ல ஹராமானதுக்கு அல்லாஹ் உதவி செய்ய மாட்டான். நம்முடைய கஷ்டங்களுக்காக சோதனைகளுக்காக நாம் ஒரு தீர்வை நோக்கி ஒன்று சேர்றோம் அப்படின்னா அந்த ஒன்று சேர்தலுக்குள்ளேயே ஹராம் கலந்துருக்குது அப்படின்னா அது எப்படி அல்லாஹ்வுடைய உதவி நம்ம கொண்டு வரும்? அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டா அதுலயும் இன்னும் அடுத்த லெவல் அடுத்த கட்டத்துக்கெல்லாம் போயிட்டாங்க. இந்த மாதிரியான மியூசிக் பாட்டு, அது ஒண்ணு சினிமா பாட்டு மாதிரிலாம் இல்லையே. சினிமா பாட்டுல ஆபாசம் இருக்கும், ரொம்ப உள்ளத்தை வந்து ஈர்க்கக்கூடிய பெரிய மியூசிக் டெக்னிக் டெக்னாலஜிஸ்லாம் அதில் இருக்கும், அது நுட்பங்கள் இருக்கும், அதெல்லாம் இல்லை. இது ஒரு வித பறையடித்து பறையெடுத்து ஆடி நம்ம சமூக கருத்தை தான் சொல்றோம் அப்படிங்கிறதுக்காக செய்ய ஆரம்பித்தவர்கள் முதல்ல அந்த அந்த இசைக்குள்ள பறை இசை இந்த மாதிரியான இதுக்குள்ள போனவங்க அடுத்த கட்டத்துக்கு பெண்களையும் அந்த மேடையில இறக்கி விட்டாங்க. இது எவ்வளவு பெரிய மார்க்கத்துக்கு முரணான காரியம். இது எப்படி நாளைக்கு அல்லாஹ்ட்ட பதில் சொல்லுவோம்? இல்ல இல்ல, அந்த பறையடிக்கூடிய அந்த மாதிரி ஆடி கருத்தை சொல்லக்கூடிய பாடக்கூடியவங்க முஸ்லீம் பெண்கள் இல்லை அப்படின்னு நம்ம சமாதானம் சொல்ல முடியுமா? உண்மையிலே முஸ்லீம் பெண்கள் இல்லாத மட்டும்தான் இப்ப இருக்கிற குறை. அந்த மேடையில முஸ்லீம் பெண் இல்லைங்கிற ஒரு குறை மட்டும்தான். ஏன்னா முஸ்லீம் பெண்களுக்கு இன்னும் அந்த பாருங்க எங்களோட மக்கள் எவ்வளவு அடுத்தடுத்த முன்னேற்றத்துக்கு வந்திருக்காங்கன்னு எப்படி இன்னைக்கு சர்வசாதாரணமா வந்து முஸ்லீம் பெண் வந்து ஒரு பேண்ட் சட்டை போட்டு நான் போலீஸ்காரரா நின்றுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா பாருங்க சமூகம் எப்படி நாங்க முன்னேறோம் அப்படிங்கறது ஒரு பெருமையா இன்னைக்கு அறியாமையின் காரணமா பேசக்கூடிய மக்கள் நம்மள உருவாகிட்டே வராங்களோ. ஒரு பேண்ட் சட்டை போட்டு இறுக்கமா தெளிவா ஹிஜாபுக்கு எதிராக இருக்குதுன்னு தெரிஞ்ச பிறகும் ஒரு முஸ்லீம் பெண் அந்த மாதிரியான பொறுப்பை சுமக்கிறதுக்கு மார்க்கத்திலும் அந்த பெண்ணுக்கு அனுமதி இல்லை, அந்த ஆடையும் அனுமதிக்கப்படாதது, முஸ்லிம் பெண்ணுடைய பொறுப்பும் அது இல்லை. அப்படி இருந்தும் கூட ஒரு போலீஸ்காரருடைய ஆடை, ஒரு ஆணுடைய ஆடை ஒரு பெண் அணிந்து ஒரு முஸ்லீம் பெண் வந்து சமூகத்துல வெளிப்படையா வந்து நிற்கும் போது அது ஒரு பெருமையா நினைக்கிறாங்களா இல்லையா? அல்லாஹ் பாதுகாக்கணும். அதே இடத்துக்கு அடுத்து மேடையில வந்து பறை இசை அடிப்பதற்கு முஸ்லீம் பெண்கள் வந்துருவாங்களோன்னு பயமா இருக்குது. அல்லாஹ் தான் நம்மை பாதுகாக்கணும். இதுக்கு எல்லாத்துக்கும் பின்னணியா இருக்கிறது காரணம் என்ன? இல்மு இல்லாமை அல்லது ஹிஸ்பியத். ஹிஸ்பியத் என்ற கோஷ்டி தன்மை, கோஷ்டி வெறி. நமக்குன்னு ஒரு தலைவர் என்றால் அவங்க செய்யக்கூடியது அனைத்தையுமே ஹலாலானதை பார்க்கறதும், அவங்க செய்யக்கூடியதோட அவங்களோட ஒத்துழைக்கிறதும், அவங்க அந்த ஹராமான காரியங்களை என்னென்ன சாக்குப்போக்கள் சொல்லி செய்தாலும் நாம் அதுக்கு உதவக்கூடாது, ஒத்துழைக்கக்கூடாது, அதை விட்டு விலகி நிற்கணும் அப்படிங்கிறதை பற்றி அறிவும் நம்மிடம் குறைஞ்சு போச்சு, அடிபட்டு போச்சு. அந்த மாதிரி விஷயங்களை தவறுன்னு சொல்லி பேசப்பட்டா அது ஒட்டுமொத்தமா முஸ்லீம்களுக்கு எதிரான பேசுவதை போல அல்ல முஸ்லீமுடைய முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை போடக்கூடிய கருத்துக்களாக பார்க்கிற நிலை உருவாயிடுச்சு.
அல்லது அது வந்து ஒரு ஃபித்னா, இப்படி சொல்வது ஃபித்னா, அல்லது அது வந்து குறிப்பிட்ட அந்த ஜமாத்தார்கள் அல்ல இயக்கங்கள், அமைப்புகள், கட்சிகள் அவர்களை அவர்கள் மீதான வெறுப்பில் தான் சொல்லப்படுதுங்கிற ஒரு கண்ணோட்டம் மாற்றப்பட்டு காட்டுது. உண்மையில அது தவறு. அல்லாஹ்வுக்கு நாம் அஞ்ச வேண்டும். இது எல்லாமே மார்க்கத்தில் தெளிவா எந்த கல்வி உள்ள உலமா ஆலிம்களும் அங்கீகரிக்கவே செய்ய முடியாதது. ஏன்னு கேட்டா தெளிவா குர்ஆனும் சுன்னாவும் எல்லா உலமாக்களையும் கட்டுப்படுத்தக்கூடியது. குர்ஆனும் சுன்னாவுக்கு ஆதாரங்கள் தெளிவா இது எல்லாத்துக்கும் எதிராகத்தான் இருக்குங்கிறத நம்ம நல்லாவே அறிஞ்சு உண்மை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க தான். அந்த உண்மை ஏற்றுக்கொண்டால் நம்மிடம் இருக்கக்கூடிய ஈமானிய பலவீனமும் இஸ்லாமிய அறிவில் இருக்கிற பலவீனமும் பல நேரங்கள் நாம எதிர்கொள்ளக்கூடிய சுற்றுச்சூழலுடைய நம்ம சுற்றி இருக்கிறவர்களுடைய விருப்பங்களை அளவுகோலையா வைத்து, அல்லது நம்முடைய தலைவர்கள் நாம் நம்புகிறவர்களுடைய போக்குகள், அவங்களுடைய முயற்சிகள், அவங்கள்ட்ட இருக்கிற பல நல்ல விஷயங்கள்ல சில நல்ல விஷயங்களுக்காக தவறுகளையே கூட வந்து சரி காணக்கூடிய ஒரு கண்மூடித்தனம் இதுல வந்துருச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன். அல்லாஹ் மிக அறிஞ்சவன். அவ இது எல்லாமே ஒரு விதத்துல இசையையும் சினிமா அந்த உருவங்கள் உருவாக்குதல் இந்த மாதிரி போக்கையும் மார்க்கத்துக்கு முரணான காரியங்களை செய்வதற்கான வழியை இது திறந்து விட்டுட்டு இருக்குது.